Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1, இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சி 1 உள்ள பயிற்சி கணக்கு 4 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 4, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17 என்க. மற்றும் f என்ற சார்பு a to n ஆனது f of n is equal to n இன் அதிகபட்ச பகாக்காரணி n belongs to A என வரையறுக்கப்பட்டால் f இன் வரிசை ஜோடிகளின் கணத்தை எழுதுக மற்றும் f இன் வீச்சகத்தை காண்க. F ஓட வரிசை ஜோடிகளின் கணம் கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் f இன் வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துருக்கூடிய இந்த ஏ கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ f எழுதுவோம். எஃப்ங்கிற சார்பு வந்து a to n, சே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. என் வந்து நேச்சுரல் நம்பர், ரியல் எண்கள். சரியா? ஸோ இந்த என் வந்து எப்படி இருக்குமா, எண்ணின் அதிகபட்ச பகாக்காரணி என் வந்து பிலாங்ஸ் டு ஏ, சேல இருக்குது. சரியா? ஸோ அது வந்து என்னென்னா அதிகபட்ச பகாக்காரணி, அதான் வந்து எஃப் ஆஃப் என், அதாவது இந்த இடத்துல வரக்கூடியது இயல் எண்கள். சரியா? இயல் எண்கள் சில a to f of n அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த எஃப் ஆஃப் என் வந்து இயல் எண்களாக இருக்கும். அந்த இயல் எண்களில் இயல் எண்கள் வந்து என் பிலாங்ஸ் டு ஏவாக இருக்கும். சரியா? என் பிலாங்ஸ் டு ஏவாக இருக்கும். அந்த அந்த எண் மதிப்பு எப்படி இருக்கும்னா அதிகபட்ச பகா காரணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஏ எழுதிக்கிட்டிங்களா? அதில் இந்த 9 எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பகா காரணின்னா ஒன்றாம் நம்பராலையும் நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த நம்பராலையும் மட்டும்தான் மீதமின்றி வகுப்படும். அப்படி வகுப்படக்கூடிய எண்களை தான் என்ன சொல்லுவோம்னா பகா காரணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, அப்போ 9 வந்து எந்த வாய்ப்பாடுலலாம் வரும்? 4 9 9 ஒன்றாவது வாய்ப்பாட்டில் வரும். சரி, அதுக்கப்புறம் 3 3 9, சரி, ஒன்பதாவது டேபிள் வரும், ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் வரும். அப்போ 1 3 9. சரியா? இதில் வந்து பகாக்காரணி எது? ஹையஸ்ட் பகாக்காரணி எது? அதிகபட்ச, அதாவது பெரிய பகாக்காரணி எதுனா 3. 1 தான் இருக்கு, 1 3 இருக்குது. ஸோ அதில் 3 தான் பெரிய பகாக்காரணி. அப்போ இதை வந்து எப்படி எழுதணும்னா 9, 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இப்படி தான் எல்லா இதுக்கும் கண்டுபிடிக்கணும். சரியா? அடுத்து 10 எழுதிக்கோங்க.
10 வந்து எந்த வாய்ப்பாடுலலாம் வரும்? ஒன்றாவது வாய்ப்பாடில் வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், ஈரஞ்சு 10லாம். அதுக்கப்புறம் அஞ்சாவது வாய்ப்பாடில் ஐ 2 10. அதுக்கப்புறம் 10வது வாய்ப்பாடில். இதில் வந்து பகா காரணி எதுலாம்? ஒன்றாவது வாய்ப்பாடு வந்து எல்லா இதுக்குமே வரும். சரியா? 1 5. அப்போ இதில் வந்து பெரிய பகா காரணி எதுனா 5. அப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? 10, 5 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும் அந்த ஜோடியை. அதுக்கப்புறம் 11. 11 பகா காரணி தான். சப்போ அதில் வந்து அதிகபட்ச பெரிய பகா காரணி வந்து 11 தான் இருக்கும். அப்போ 11, 11 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். சரியா? அடுத்து வந்து 12. 12 வந்து எந்த டேபிளெல்லாம் வரும்? ஒன்றாவது டேபிளில் ஈராறு 12, ரெண்டாவது டேபிளில் வரும். மூணாவது டேபிளில் முன்னாங்க 12, அப்புறம் நாலாவது டேபிளில் வரும். அதுக்கப்புறம் ஆறாவது டேபிளில் வரும் 6 2 12. சரியா? அதுக்கப்புறம் 12வது டேபிளில் வரும். இப்போ இதில் வந்து 1 வந்து எல்லா இதுக்குமே பகா காரணி தான். அதுக்கப்புறம் 3. சப்போ மிகப்பெரிய பகா காரணி வந்து இதில் வந்து 3. சப்போ எப்படி எழுதலாம்? 12, 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? அடுத்து வந்து 13. 13 பகா காரணி தான். ஸோ அதனால் அதில் பெரிய பகா காரணி 13 தான் வரும். அப்போ 13, 13 அப்படின்னு எழுதணும். அடுத்து 14. 14 வந்து எந்த டேபிளெல்லாம் வரும்? ஒன்றாவது டேபிளில் ஈரேழு 14. ஸோ அதுக்கப்புறம் ஏழாவது டேபிளில் 7 2 14. அப்புறம் 14வது டேபிளில் வரும். இதில் வந்து பெரிய பகா காரணி அப்படின்னு சொன்னால் 7. ஸோ அப்போ 14, 7 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? அடுத்து 15. 15 எந்த டேபிளெலாம் வரும்? ஒன்றாவது டேபிளில் 3 5 15, மூணாவது டேபிளில் ஐ 3 15, அஞ்சாவது டேபிளில் வரும். ஸோ அதுக்கப்புறம் 15வது டேபிளில் வரும். ஸோ இப்போ 5 தான் என்னென்னா பெரிய பகா காரணி. இப்போ 15, 5 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அதுக்கப்புறம் 16. 16 என்ன டேபிளெல்லாம் வரும்? ஒன்றாவது டேபிளில் ஈரெட்டு 16, ரெண்டாவது டேபிளில் வரும். நன்னாங்க 16, நாலாவது டேபிளில் வரும். அதுக்கப்புறம் 8 2 16, எயித்து டேபிளில் வரும். அடுத்து 16வது டேபிளில் வரும், 16வது வாய்ப்பாட்டில் வரும். சரியா? இதில் வந்து பெரிய பகா காரணி அப்படின்னா என்னென்னா இதில் வந்து 1 2, இதில் வந்து 2 தான் பெரிய பகா காரணி. சரியா? பெரிய பகா காரணியை தான் நான் இதில் வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ 16, 2. சரியா? அந்த டேபிளில் வரக்கூடிய பெரிய பகா காரணியை நம்ம ரவுண்ட் பண்ணி அதுக்கு ஜோடியாக எழுதணும். 16, 2. அடுத்து வந்து 17. 17 பகா காரணி தான். ஸோ அப்போ பெரிய பகா காரணி அதுக்கு வந்து 17 தான். 17, 17. இப்படி தான் நம்ம வந்து ஜோடிகள் வந்து எழுதணும், வரிசை ஜோடிகள் வந்து எழுதணும். ஸோ இப்போ எஃப்இன் வரிசை ஜோடிகள் என்னெல்லாம் வந்திருக்கு? 9, 3, 10, 5, 11, 11, 12, 3, 13, 13, 17, 14, 7, 15, 5, 16, 2, 17, 17. இதுதான் வந்து வரிசை ஜோடிகளின் கணம். ஃபஸ்ட் உள்ளது எழுதிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? எஃப்இன் வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வீச்சகம்னா எப்போவுமே நம்ம வந்து செகண்ட் வரிசை ஜோடியில் ரெண்டாவது கொடுத்துருக்கூடிய நம்பர் குறிக்கக்கூடியது தான் வீச்சகம். சரியா? ஸோ இப்போ அதை கலெக்ட் பண்ணி நம்ம எழுதுவோமா? இப்போ எஃப்இன் வீச்சகம் அப்படின்னு போட்டு 3, 5, 11. சரியா? அடுத்து வந்து 3 3 ஏற்கனவே எழுதிட்டோம்ல, அதனால் ஒரு நம்பரை வந்து ஒரு டைம் தான் எழுதணும். ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் இதை எழுத வேண்டாம். அதுக்கப்புறம் 13, 7 ரெண்டாவது உள்ளது. சரியா? 5 5 ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் எழுத வேண்டாம். 2, 17. இப்போ வந்து இதை வந்து ஆர்டரில் எழுதிக்கிடுமா? சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் ஆர்டரில் எழுதிக்கிடுவோம். இப்போ 2, 3, 5, 7, 11, 13, 17. சரியா? இதுதான் வந்து எஃப்இன் வீச்சகம். இதுதான் வந்து இதில் உள்ள இந்த வீச்சகத்துக்குள்ள ஆன்சர். இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப்இன் வீச்சகம் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு 4 வந்து முடியுது. Thank you.